வணக்கம் தோழர்களே. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வந்துட்டு தங்களுடைய வெற்றியை வந்துட்டு ஈஸியாக அடைஞ்சிடலாம், எதிர்கட்சிகள் எல்லாம் வந்துட்டு பிரிந்திருக்காங்க, இந்திய கூட்டணி அப்படின்ற பேரில் அவர்கள் இப்போ தற்காலிகமாக ஒன்றிணைந்திருக்கிறாங்க. அது ஆனாலும் தொகுதி உடன்பாட்டில் அவர்களால் வந்துட்டு முடிவு எட்ட முடியாமல் இந்த கூட்டணி வந்து பிரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பகல் கனவு கண்டுட்டு இருந்தாங்க. அவர்களுடைய பகல் கனவுக்கு தகுந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா கேரளாவிலேயே இந்தியா கூட்டணியில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் தேசிய அளவில் இருந்தாலும் கேரளாவில் வந்துட்டு அங்கே இருக்க லோக்கல் politics காரணமாக பிரிந்திருந்து செயல்படுறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜியும் சொல்லியிருந்தாங்க. பஞ்சாப்லையும் ஆம் ஆத்மி கட்சி அந்த மாநில நிலைப்பாடை எடுத்து அந்த மாநில அரசியலுக்கு தகுந்த நிலைப்பாடை எடுத்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னாக்கா சரி இந்த கூட்டணி வந்துட்டு எங்க இனிமேல் நிலைக்காதுன்னு சொல்லிட்டு இவங்களும் எள்ளி நகைப்பாடிக்கிட்டு இருந்த சமயத்துல தான் நேற்று அதிரடியாக உத்தரப்பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தியா கூட்டணி சார்பாக காங்கிரஸ் கட்சிக்கும் சமாஜ்வாதி கட்சிக்கும் உத்தரப்பிரதேசத்துல தொகுதி உடன்பாடு வந்துட்டு ஏற்பட்டிருக்குது. அதன்படி வந்து பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ்க்கு வந்துட்டு பதினேழு தொகுதியும் சமாஜ்வாதி கட்சிக்கு வந்துட்டு இருபத்தி மூணு தொகுதிகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குது. அதே மாதிரி மத்திய பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா சமாஜ்வாதி கட்சிக்கு வந்துட்டு கஜுராஹோ ஒரு தொகுதியை வந்துட்டு காங்கிரஸ் ஒதுக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா மத்திய பிரதேசத்துல சமாஜ்வாதி ஆதரவோடு காங்கிரஸ் கட்சி வந்துட்டு போட்டியிடும் அப்படின்றத மிக வெளிப்படையாக செஞ்சது. காங்கிரஸ் கட்சியோட வெற்றிக்கு வந்து சமாஜ்வாதி மத்திய பிரதேசத்தை முழுமையா ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படின்ற உத்தரவாதமும் கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா டெல்லியில ஆம் ஆத்மி கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்குமே வந்துட்டு தொகுதி உடன்பாடு ஏற்பட்டிருக்குது. அதன்படி பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கட்சிக்கு மூன்று தொகுதிகளும் ஆம் ஆத்மி கட்சிக்கு மொத்தம் நான்கு தொகுதிகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குது. இந்த தொகுதி உடன்பாடுகள் முடிவான உடனே பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கும் பாஜகவுக்கும் அவர்களுடைய முன்னோடிகளான ஆர்எஸ்எஸ்க்கும் மிகப்பெரிய வருத்தம் வந்துட்டு உருவாகி இருக்கு. எங்கடா இந்த கூட்டணி வந்துட்டு ஆஹ் இருக்காது, இந்த கூட்டணி வந்து நிலைக்காதுன்னு பார்த்தாக்கா இப்ப இவங்க வந்துட்டு தொகுதி உடன்பாடெல்லாம் போட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேதனையில இருந்த இந்த ஒன்றிய அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா தங்களுடைய சாமபேத தான தண்டத்தின்படி வந்துட்டு ஆம் ஆத்மியை எப்படியோ வேற எப்படி எல்லாமே மிரட்டி பார்த்தாங்க, இடியை வச்சு எல்லாம் மிரட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. தெரிந்த ஒரு விஷயம் தான் இது. ஏற்கனவே ஆறு முறை வந்துட்டு இடி நோட்டீஸ் வந்துட்டு வெளியானது. நேற்று அந்த உடன்படிக்கை கையெழுத்தாகிற சமயத்திலே பார்த்தீங்கன்னாக்கா ஏழாவது ஒரு சம்மனையும் வந்துட்டு இடி வந்துட்டு அனுப்பியிருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஆம் ஆத்மி கட்சி ஆட்சி செய்யக்கூடிய டெல்லியில அமைச்சராக இருக்கக்கூடிய அதிஷி என்ற அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பகீர் தகவல் வந்து கொடுத்திருக்காங்க. அது என்னன்னாக்கா ஆம் ஆத்மி கட்சி இந்திய கூட்டணியில வந்துட்டு விலகணும், அப்படி விலகவில்லை என்றால் டெல்லி முதல்வர் அரவிந்த் வந்துட்டு எந்த நேரமும் கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா சிஆர்பிசி செக்ஷன் நாற்பத்தி ஒன்னின் படி அவரை சிபிஐ கைது செய்யும் அல்லது வந்துட்டு இடி வந்து கைது செய்யும் அப்படின்ற மாதிரி, அதாவது நாளைக்கு சனிக்கிழமையோ அல்லது வந்து பாத்தீங்கன்னாக்கா திங்கட்கிழமையோ இவரை வந்து கண்டிப்பா கைது செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டலை வந்துட்டு ஒன்றிய அரசின் சார்பில் வந்துட்டு விடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு ஒரு பகீர் தகவலை வந்து கிளப்பி இருக்கிறாங்க. அதாவது வந்துட்டு தோல்வி பயத்துல இருக்கக்கூடிய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தோரு இன்ச்சு ஐம்பத்தோரு இன்ச்சுன்னு சொல்லிட்டு பெருசா பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த கட்சியை வந்து பாத்தீங்கன்னாக்கா தேசிய லெவல்ல ஏற்கனவே அவங்க கூட்டணியில இருந்த கட்சிகள் கூட இன்னைக்கு சீண்டத்துக்கு ஆள் இல்லாம அப்படியே விட்டப்பட்டிருக்கிறாங்க. அதனாலேயே இந்த தொகுதி உடன்பாடுகள் வந்துட்டு அவங்களுடைய கூட்டணிகளோட இவங்களால ஏற்படுத்த முடியல. கிட்டத்தட்ட முந்நூறு தொகுதி நானூறு தொகுதிக்கு மேல வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களால இப்ப இருநூறு தொகுதிகளை கூட வெல்ல முடியுமா அப்படின்ற ஒரு நடுக்கத்துல இருக்காங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அவங்களுடைய பில்டிங் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் பேஸ்மெண்ட் ரொம்ப வீக் ஆயிடுச்சு அப்படின்றது மிக வெளிப்படையாவே தெரியுது. இந்த சூழ்நிலை தான் டெல்லி முதல்வர் அரவிந்த் அவர்களை எப்படியாவது மிரட்டி கைது செய்ய வைத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கனவு கண்டுட்டு இருந்தாங்க. அந்த கனவுலையும் பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் நடக்கல அப்படின்னு சொன்ன உடனே இப்ப இவர்கள் வந்துட்டு தங்களுடைய பயத்தின் காரணமாக சர்வாதிகாரிகளுக்கு கடைசி நேரத்துல அவர்களுடைய தோல்வியின் விளிம்புல இருக்கும்போது அவரோட மூளை வேலை செய்யாது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சூழல் தான் வந்துட்டு இப்போ வந்து டெல்லி முதல்வர் அரவிந்த் அவர்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை வந்து விடுத்திருக்கிறாங்க. கைது செய்யப்படலாம் அப்படின்ற ஒரு அச்சுறுத்தலுக்கு அவரை பயப்படுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அதாவது வந்துட்டு இந்த சம்பவத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம டெல்லி முதல்வர் அரவிந்த் அவர்களுக்கு மட்டும் அப்படின்னு எடுத்துக்கொள்ள முடியாது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு மறைமுகமான ஒரு அச்சுறுத்தலை வந்துட்டு ஒன்றிய பாஜக அரசு வந்து செஞ்சிட்டு இருக்குது அப்படின்ற வெளிப்படையா தெரியுது. இந்த அச்சுறுத்தல் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாளைக்கு இந்த கைது அப்படின்ற ஒரு அச்சுறுத்தல் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு மக்களாட்சி விரும்புகின்ற ஆஹ் சர்வாதிகாரம் வீழ்த்தப்படணும் அப்படின்னு நினைக்கின்ற அனைத்து தலைவர்களும் ராகுல் காந்திக்கும் வரலாம், யாருக்கு வேணாலும் வரலாம், அவர்கள் கைது செய்யப்படக்கூடிய சூழல் வரலாம். இது அரவிந்த் அவர்களுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டிலையும் கூட அவர்கள் வந்துட்டு முக்கியமான அமைச்சர்களை கைது செய்யலாம், கேரளாவில் கைது செய்யலாம், வெஸ்ட் பெங்கால்ல கைது செய்யலாம். எங்களை இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள் இருக்காரோ அவர்கள் எல்லாருமே கைது செய்யறது தேர்தல் நேரத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் சதிராட்டத்தை ஆடுறதுக்கு வந்து தயாரா இருக்கிறாங்க அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. இந்த பாசிஸ்டர்கள் வந்துட்டு அந்த அதிகாரத்தை வந்து நல்லா சுவை கண்டு போயிட்டாங்க. அந்த அதிகார சுவையை வந்துட்டு அவர்களால் விட்டு கொடுக்க முடியல அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் எதிர்கட்சிகளை மிரட்டுகின்ற வேலை மிக தெளிவாக செய்துட்டு இருக்காங்க. இந்த மிரட்டல்களுக்கு எதிர்கட்சி தலைவர்கள் நிச்சயம் அஞ்ச போறது கிடையாது. கைது செய்தாலும் கண்டிப்பா வந்துட்டு அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது, சட்டத்தின்படி எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு மிக வெளிப்படையா தெரியுது. டெல்லி அமைச்சர் அதிஷியை வந்துட்டு ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. ஏன் வந்துட்டு நீதிமன்ற உத்தரவு கிடைக்கிற வரைக்கும் அமலாக்கத்துறையாலேயோ இல்லை சிபிஐயாலேயோ பொறுத்திருக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நறுக்குன்னு ஒரு கேள்வியும் வந்து கேட்டிருக்கிறாங்க. சட்டத்தை மீறி இவர்கள் செயல்படுறாங்க. சிபிஐயும் இடியையும் தங்களிடம் இருக்கின்ற தன்னாட்சி அதிகாரமுள்ள அமைப்புகள் அனைத்தையுமே தங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி தங்களுடைய ஆட்களை நியமித்து கண்டிப்பாக வந்துட்டு மிகப்பெரிய அரசியல் அதிகார சதிராட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு வெளிப்படையா தெரியுது. அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இன்று இந்த அளவுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய இந்த ஒன்றிய பாஜக அரசு மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீடித்தால் இன்னும் என்ன விதமான அச்சுறுத்தல்கள் மக்களுக்கு வரும் அப்படின்றத இதுவே காட்டுது. இந்த சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள் வந்துட்டு வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தல் ஒரு தெளிவான முடிவை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். எது மக்களும் வந்துட்டு இந்த பாசிச சர்வாதிகாரிகளுக்கு சரியான பாடத்தை புகுட்டுவார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. நன்றி, வணக்கம் தோழர்களே.